வணக்கம் Black and White நேயர்களே, மீண்டும் ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் தகவலுடன் உங்களை அரசியல் பக்கோடா நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். இன்று காலையிலிருந்து திண்டுக்கல் பகுதியில் ஒரு I.T. Raid, அதாவது வருமான வரித்துறை சோதனை நடக்கிறது, அரசியல் கலந்த வருமான வரித்துறை சோதனை என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அது யார் வீட்டில் என்பது ஒரு பரபரப்பாக இருந்தது. 10 மணி வரை அதற்கான விடை யாருக்கும் கிடைக்கவில்லை. 10:30 மணிக்கு மேல் தான் தெரிகிறது அது ஒரு தொழிலதிபர் செந்தில்குமார் என்கிற ஒரு நபர் வீட்டில் நடக்கிறது. அதாவது வருமான வரித்துறைக்கு ஒரு கந்து வட்டி புகார் வருகிறது. அந்த கந்து வட்டி புகாரில் நிறைய கருப்பு பணத்தை வைத்துக்கொண்டு தொழில் நடத்தி கொண்டிருக்கிற செந்தில்குமார் என்கிற நபர் அவர் வீட்டில், அவர் தொழில் நிறுவனத்தில் வருமான வரித்துறை புகுந்து விட்டது என்ற ஒரு வித்தியாசமான தகவல் வந்தது. இந்த தகவல் அடிப்படையில் கூடுதலாக விசாரிக்கும் போது அவர் ஒரு அண்ணாமலையார் செங்கல் சூளை நடத்தி வருகிற தொழிலதிபர் என்று அடுத்த கட்ட தகவல் வந்தது. அதையும் தீவிரமாக விசாரித்த போது அந்த அண்ணாமலையார் பிரிக்ஸ் என்ற செங்கல் சூளை தொழிலில் பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலையினுடைய மச்சான் சிவகுமாருடைய பங்குதாரர் இந்த செந்தில்குமார் என்று தகவல் கிடைத்தது. இவர் வீட்டில் எப்படி I.T. Raid? கண்டிப்பாக இது இப்படி ஒரு புகார் வந்தால் நிச்சயமாக தடுக்கப்பட்டிருக்குமே. அதுவும் அண்ணாமலையின் மைத்துனர் சிவகுமாருடைய பங்குதாரராக இருக்கிற செந்தில்குமார் வீட்டில் இப்படி ஒரு ஐடி ரைடா என்ற ஒரு பரபரப்பு தமிழ்நாடு முழுவதும் ஏற்பட்டது. இந்த சிவகுமார் யார் என்றால் அண்ணாமலையினுடைய சகோதரி நல்லத்தாய் அவருடைய கணவர் தான் சிவகுமார். அவரும் செந்தில்குமாரும் இணைந்து அண்ணாமலையார் பிரிக்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை ஒரு சமீபத்தில் தொடங்குகிறார்கள். மிகப்பெரிய அளவில் இந்த செங்கல் வியாபாரம் கொடிகட்டி பறக்கிறது. ஏற்கனவே பல முறை சொன்னார்கள், இந்த பணம்லாம் எப்படி வந்தது மைத்துனருக்குன்றலாம் ஒரு சர்ச்சை இருந்தது. பட் நம்ம அதுக்குள்ளே போக விரும்பவில்லை. காரணம், இந்த ஏன் இந்த அளவுக்கு பரபரப்பு இது எக்ஸ்க்ளூசிவாக சொல்லப்படுகிறது என்றால், செந்தில்குமாருக்கு இத்தனை குறுகிய காலத்தில் எப்படி இவ்வளோ பணம் கிடைத்தது என்பதுதான். அவர் பல இடங்களில் கூடுதல் வட்டிக்காக பணத்தை கொடுத்து வருகிறார், கொடுக்கல் வாங்கல் இருக்கிறது. இந்த புகாரின் அடிப்படையில் I.T. Raid நடந்தாலும் சிவகுமாருக்கும் செந்தில்குமாருக்கும் என்ன உறவு, எப்படி இவர்களுக்கு இவ்வளோ பணம் கிடைத்தது, இப்படி திடீரென்று இவ்வளோ பெரிய ஒரு தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு எப்படி என்பதெல்லாம் அடுத்து அடுத்து ஒரு பெரிய பரபரப்புக்கு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் அண்ணாமலையினுடைய மச்சான் பங்குதாரராக இருக்கிற செந்தில்குமார், இந்த செங்கல் சூளை திண்டுக்கல் மாவட்டம் சத்திரப்பட்டியில் இயங்கி வருகிறது. இந்த இடத்தில் நடக்கிற வருமான வரித்துறை சோதனை அடுத்த அரசியலுக்கு ஒரு பெரிய பரபரப்பை தேடித்தரும் என்பதில் சந்தேகமில்லை.